கடவுள் தருள் டிவி நேரர்களுக்கு அஸ்ட்ரோகரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்திற்கு ஒரு ஒரு ராசிக்கும் என்ன பலன் அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரத்தினுடைய சாரம் என்ன அப்படின்னா தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான் ஆறாம் இடம்னு சொல்லக்கூட கன்னியில் வந்து கேது பகவான் சுக்கர பகவான் வந்து விருச்சிகத்துக்கு எட்டாம் இடத்துக்கு வந்துடுறார் அதற்கு பிறகு செவ்வாய் புதன் மற்றும் சூரியன் மூன்று கிரகங்களும் வந்து இந்த வாரத்தில் தனுசுல இருக்கா சனி பகவான் ஏற்கனவே மாறிட்டார் இந்த வாரத்தில் கும்பத்தில் சனி பகவான் ராகு பகவான் வந்து மீனத்திலையும் இருக்கா இந்த வாரத்தில் பார்த்தாலே இல்லையானால் சந்திர பகவான் ரோகிணி நட்சத்திரத்திலிருந்து மக நட்சத்திரம் வரலம் போகிறார் ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசிலையும் மக நட்சத்திரம் சிம்ம ராசிலையும் வருது அதனால ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் இந்த நான்கு ராசியிலையும் போறார் இந்த வாரம் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தாலேயானால் இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுதுலேருந்தே ரொம்பவும் விசேஷம் இருபத்தி ஆறாம் தேதி பௌர்ணமி மிகப்பெரிய ஏற்றம் இந்த பௌர்ணமி யோகத்தை பொறுத்தவரலும் பார்த்தாலேயானால் இந்த வாட்டி மிருகசீரிஷம் வருது மிருகசீரிஷம் மிருத்யுஞ்சயர் ஜெயந்தின்னு சொல்லக்கூடியது மார்க்கண்டேயருனுடைய பிறந்த நாள் இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு திரு ஆதிரை ஆதிரை நட்சத்திரம் சிவபெருமானுக்கு பெரிய விசேஷம் சிதம்பரத்தில் பெரிய ஏற்றம் இது ஆருத்ரா தரிசனம் அப்படின்றது பெரிய ஏற்றமான காலம் இந்த வாரத்தில் வருது திருமணம் ஆகக்கூடிய பாக்கியம் அதற்கு பிறகு குழந்தை பேர் ஏற்படக்கூடிய பாக்கியமும் நல்ல தொழில் அமையக்கூடிய பாக்கியமும் அவர்களுக்கு உண்டாகும் சதுர்த்தி வருது நான்காம் நாள் அதாவது சங்கட ஹர சதுர்த்தி பௌர்ணமியிலிருந்து கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தின்னு சொல்லக்கூடிய நாலாம் நாள் வருது அது வந்து இந்த வாரம் வந்து முப்பதாம் தேதி இன்னைக்கு சங்கட ஹர சதுர்த்தி எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் பார்த்தோம்னா சந்திராஷ்டிரமத்தை பொறுத்தவரையும் துலாம் விருச்சிகம் தனுசு மற்றும் மகரம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டகம் நீங்கள் வந்து வெளியூர் போக வேண்டியிருந்தது அப்படின்னா உண்டான எளிய பரிகாரமான அல்லி மலர் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் வந்து கொடுத்துட்டு போங்கோ நல்ல ஒரு ஏற்றம் வரும் சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறை சரி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்காலிங்கில் போயிட்டு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுதுன்னா உங்களுடைய டேட் டைம் பிளேஸ் ஆஃப் பர்து எனக்கு இது பண்ணுங்க எனக்கு ஃபோன் பண்ணுங்க அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன் இப்போது ஒரு ஒரு ராசியா இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் ரிஷபம் கிருத்திகை ரோகிணி மிருகசி ரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கர பகவான் ராசிக்கு சமசப்தமத்திலேயே வரார் இந்த வாரம் ஆரம்பித்ததுலேருந்தே பார்த்தலையானால் அதாவது இருபத்தி ஆறாம் தேதியை வந்து ஏழாம் இடத்துல வந்து ஒரு உங்களுடைய ராசியவே நேரடியாக பார்க்குற நல்ல ஒரு ஏற்றமான காலம் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்த எட்டாம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் சப்தமாதிபதி மறைந்திருக்கிறதும் குருவும் பரிவர்த்தனை பெறதும் பெரிய ஏற்றம் பன்னெண்டாம் அதிபதி எட்டாம் அதிபதியும் சேர்ந்து இருக்கிறது பரிவர்த்தனை பெறுறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் வெளி வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு திடீர் பணவரவு வரும் எதிர்பாராத இடத்திலிருந்து செல்வங்கள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வீடுமனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் வந்து உங்களுடைய ராசிக்கு பார்த்த இலையானால் திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்கள் திருமண யோகம் வந்தாச்சு இது எல்லாத்தையுமே பார்த்து முடிச்சுக்கோங்க தை மாதத்தில் வந்து கல்யாணத்தை பண்ணிக்கோங்க அது வந்து ஒரு நல்ல ஒரு ஏற்றம் ஏன்னா இந்த வாரத்தில் போகக்கூடிய உங்களுடைய ஜாதகங்கள் நிச்சயமாக ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஆணுக்கு பெண்ணோ பெண்ணுக்கு ஆணோ நிச்சயமாக கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது சமசப்தமத்தில் சுக்கர பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறது பெரிய விசேஷம் இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவான் மூலியமாக வெளிநாட்டு தொடர்பு வரக்கூடிய வாய்ப்பு வெளி மதத்தினர் வெளிநாடு வெளி சம்பந்தமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றமான காலகட்டமாக இருக்கும் அதுவும் அரசு துறையில் அரசியல் துறையில் இருக்கிறவா அதை தவிர வந்து இந்த பொது வெளியில் இருக்கிறவா பொது வெளின்னு சொல்லக்கூடியது சின்ன திரை பெரிய திரை அந்த மாதிரியான விஷயங்கள் பற்றிலாம் இருக்கிறவா அதை தவிர பேச்சு திறன் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது இந்த வாரத்தில் பார்த்த உங்களுடைய பேச்சின் பொழுது பேச்சினாலேயே பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய கவிஞர்கள் அதை தவிர எழுத்து பணியாளர்கள் இவ்வாறுக்கெல்லாம் தட்டச்சர்கள் இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையுது இந்த வாரத்தில் பார்த்தேன்னா இருபத்தஞ்சு பன்னெண்டுலேருந்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்தில் பகவான் உங்களுடைய ராசியிலே உச்சம் பெற்று இருக்கிறதும் பகவானால் பார்க்கப்படுறதும் பெரிய ஏற்றம் அதீத சுபத்துவம் அடையக்கூடிய சந்திரபகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம் இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு செய்தி வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தந்தையின் உடல்நிலையில் சற்று தொய்வு ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வெளிநாட்டிற்கு படிப்பதற்காக போகக்கூடிய மாணவர்களுக்கு கண்டிப்பாக இப்போ சீட்டு கிடைக்கக்கூடிய காலகட்டம் இருக்குது அதை பர்மனண்ட் ரெசிடன்ஷிப் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வாரத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல போகிறார் சந்திர பகவான் இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஒரு ஆறரை மணிலேருந்து அவர் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கார் உங்களுடைய பேச்சில் நல்ல ஒரு இது இருக்கும் அதாவது நளினம் இருக்கும் குடும்பத்தில் நல்ல ஒரு விசேஷம் இருக்கும் ஏன்னா பௌர்ணமி யோகம் வேறு குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் புத பகவானும் தன்னுடைய வீட்டை பார்க்கறதுனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது பணத்திற்கு பஞ்சமே இருக்காது எப்பொழுதுமே வந்து கொண்டே இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த புதிதாக ஏதாவது வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பேச்சினாலேயே எல்லோரையும் கவர் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு சந்திர பகவான் அதாவது இருபத்தி ஆறாம் தேதி சாயந்திரத்திலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி கார்த்தால் ஒரு பத்து பத்தே கால் வரலும் இருக்கர் இந்த காலகட்டத்தில் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் ஏன்னா மூன்றாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால எல்லா முயற்சிகளும் வெற்றி பெறும் கவலைப்பட தேவையில்லை தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது ஏன்னா குரு பகவானே வந்து நாலாம் இடத்தை பார்க்கறதுனாலையும் சந்திர பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் ஆட்சி பெற்று போகக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது பெரிய ஏற்றம் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல வந்து சந்திர பகவான் போகிறார் அது வந்து முப்பத்தி ஒன்றாந்தேதி தேதி அதாவது முப்பத்தி ஒன்றாந்தேதி தேதி கார்த்தாலிருந்து பார்த்த இழையானால் ஒரு அஞ்சரை மணியிலிருந்து ரெண்டாம் தேதி வரலும் வந்து அங்கே இருக்க இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா தாயின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும் ஏன்னா குரு பகவான் பார்க்குறார் இருந்தாலும் சனி பகவானின் பார்வையும் இருக்கிறதுனால சற்று பின்ன பின்ன பின்னடைவுகள் சிறு சிறு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது மொத்தத்தில் பார்த்த இந்த வாரம் பெரிய ஏற்றமான வாரமாக இருக்குது நீங்கள் வந்து இங்கே அருகில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள் கோவில் போயிட்டு வாங்கோ காஞ்சிபுரத்தில் நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் வரும் கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்